பிரபல இயக்குனர் மகேந்திரன் சென்னையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ரஜினியின் முள்ளும் மலரும் படம் மூலம் இயக்குனர் ஆனவர் மகேந்திரன். ஜானி, கை கொடுக்கும் கை உள்ளிட்ட பல படங்களை இயக்கியவர் காமராஜ் படம் மூலம் நடிகர் ஆனார். விஜய் நடித்த தெறி படத்தில் வில்லனாக வந்து அனைவரையும் மிரட்டினார். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த பேட்ட படத்தில் கூட மகேந்திரன் நடித்திருந்தார். எழுபத்தி ஒன்பது வயதாகும் மகேந்திரன் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. அவரின் உடல்நலம் குறித்து தகவல் வெளியாகி திரையுலக பிரபலங்கள் மற்றும் ரசிகர்களை கவலையடைய வைத்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் திரையுலகில் உள்ள அவர் மீது பலரும் மிகுந்த மரியாதை வைத்துள்ளனர். வயதானாலும் தொடர்ந்து கலைப்பணியை செய்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமா வரலாற்றின் மிகச்சிறந்த இயக்குநராக கருதப்படும் இவர் திரைக்கதை எழுத்தாளர், வசனகர்த்தா, நடிகர் என்று பன்முக கலைஞராக திகழ்கிறார். எம்ஜிஆர் உதவியோடு தமிழ் திரையுலகில் நுழைந்த இவர் இயக்குநராக பல அற்புதமான படங்களை இயக்கி தமிழ் திரையுலகில் தனக்கென தனி இடத்தை பிடித்திருக்கிறார். அதில் முள்ளும் மலரும், உதிரிப்பூக்கள் உள்ளிட்ட குறிப்பிட்ட பல படங்கள் இருக்கின்றன. எம்ஜிஆர் காலகட்டத்தில் துவங்கிய இவரது திரைப்பயணம் விஜயின் தெறி, ரஜினியின் பேட்ட, அதர்வாவின் புமராங், விஜய் சேதுபதியின் சீதக்காதி, கௌதம் கார்த்திக்கின் மிஸ்டர் சந்திரமௌலி உள்ளிட்ட வளர்ந்து வரும் ஹீரோக்களின் படங்களிலும் நடித்திருக்கிறார். எம்ஜிஆரை ஹீரோவாக வைத்து பொன்னியின் செல்வன் நாவலை திரைப்படமாக்க திரைக்கதை, வசனம் போன்றவற்றை எழுதி வைத்தார். ஆனால் பல்வேறு காரணங்களால் இதனை திரைப்படமாக்க முடியாமல் போனது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவரது மகன் ஜான் மகேந்திரன் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அப்பாவிற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என பதிவிட்டிருக்கிறார். இதன் மூலம் மகேந்திரன் மிகவும் உடல்நலம் முடியாமல் இருக்கின்றார் என்பது தெரியவந்துள்ளது. ரசிகர்கள் அனைவரும் அவருக்கு ஆறுதல்களை கூறி வருகின்றனர்.